Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படிங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பலப்படுத்தி நம்மை அனுதினமும் சீராக நடத்துகிறதுக்காய் ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளில் கூட ஒரு சில வார்த்தைகளை கூட பார்க்குறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் பார்த்தீங்கன்னா தெசலோனிக்கேயர் சபைக்கு ஒரு சில ஆலோசனைகள், ஒரு சில காரியங்களை சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தையோடு கூட முடிக்கிறாரு. அந்த வசனத்தை கூட இந்த நாளில் வாசிக்கிறேன். தெசலோனிக்கேயர் 2ஆம் நிருபம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக. இங்கிலீஷில் கூட ரீட் பண்ணுறேன். Now may the Lord direct your hearts into love of God and into the patience of Christ. ஆமென். இந்த நாளில் கூட அழகான ஒரு வசனத்தை கூட வாசித்தோம். இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் இரண்டு முக்கியமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பவுல் இந்த வசனத்தில் இரண்டு காரியங்களை முக்கியமாக தெரிவிக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவனை பற்றும் அன்புக்கும், அதாவது தேவன் நம்ம எந்த அளவு தேவன் மீது ஒரு பற்றுதலாக இருக்குமோ, பற்றுதல்னு பார்த்தீங்கன்னா நம்ம சார்ந்து இருக்கிறது. இந்த பூமியில் நம்ம மனிதர்களை சார்ந்து இருக்கக்கூடாது நமக்கு தெரியும். இந்த பூமியில் எந்த ஒரு பொருட்களையும் நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எந்த அளவு எதன் மீது சார்ந்து இருக்கிறோமோ அந்த காரியங்கள் நமக்குள்ள ஆழமாக பதிந்து விட்டதுன்னா அது மிகப்பெரிய பாவமாக மாறிடும். அதனால தான் பவுல் சொல்றாரு, தேவனை பற்றும் அன்பு, அதாவது நம்ம தேவனை எந்த அளவு பற்றி இருக்கோமோ அந்த அளவு நமக்குள்ள அன்பு பெருகிறதா இருக்கு. அப்போ அன்பு நமக்குள்ள இருந்ததுன்னா எந்த விதமான பாவங்கள் நம்ம அணுக வாய்ப்பு இல்லாததா இருக்குது. அப்போ இந்த இடத்துல பவுல் சொல்றாரு, தேவனை பற்றுகிறதான அன்பு நமக்குள்ள இருக்கணும். தேவனை பற்றுகிறதான அன்பு இருந்துச்சுன்னா நம்ம எந்த ஒரு வேறுபாடுகளும் இந்த உலகத்துல பார்க்க மாட்டோம். நாமும் இயேசு கிறிஸ்துவ போல எல்லாரிடமும் அன்பாக இருப்போம். எந்த ஒரு வேறுபாடு பார்க்காத, எந்த ஒரு கேஸ்ட் ரிலிஜியன் பார்க்காத, ஒரு நார்மலாக ஒரு மனிதனா எல்லாரிடையும் அன்பாக இருப்போம். ஆனால் தேவனை பற்றுகிறதான பயமும் தேவனை பற்றுகிறதான அன்பு இல்லைன்னா மனிதர்களை நாம் ஒரு வேற விதத்தில் தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். காரணம், தேவனை பற்றுகிறதான அன்பும் பயமும் நமக்கு இல்லாதப்போ அப்படிதான் நமக்கு தோன்றும். அடுத்தது கிறிஸ்துவின் பொறுமை. கிறிஸ்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில எவ்வளோ ஒரு பொறுமையுள்ள ஆண்டவராக இருந்தார்னு பாருங்க. அவர் இந்த பூமியில பிறந்ததை முதல் மரிக்கும் வரையும் எவ்வளோ ஒரு பொறுமையாக இருந்தார். அதே போல அவர் இந்த பூமியில ஊழியம் செய்யும் போது எத்தனையோ பேர் அவரை பரியாசம் செய்தாங்க, எத்தனையோ பேர் அவரை கிண்டல் பண்ணாங்க. ஆனாலும் அவர் அதெல்லாம் பார்க்காம பொறுமையோடு இருந்தார். காரணம், உங்களுக்காக எனக்காக அவர் பொறுமையுள்ளவராக இருந்தார். சிலுவையில் அவரை அடித்து தொங்க விட்டிருக்கும் போது கூட அவர் பொறுமையுள்ளவராக இருந்தார். கீழே இருந்துட்டு எத்தனையோ பேர் கேலி செய்தார்கள். கீழே இருந்துட்டு இயேசு கிறிஸ்துவை எத்தனையோ பேர் எத்தனையோ குற்றம் சாட்டி எத்தனையோ விதத்தில் பேசினாங்க. ஆனாலும் அவர் பொறுமையுள்ளவராக இருந்தார். அப்போ இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி நம்முடைய வாழ்க்கையும் ஒரு அன்பாக தேவன் பற்றியதான காரியத்தில், அடுத்தது கிறிஸ்துவின் பொறுமையில் நம்முடைய வாழ்க்கை இருந்தது சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பாவமும் அணுகுவதற்கு மிக மிக வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. எத்தனையோ பரிசுத்தவான் பாருங்க, இந்த வசனத்தின் பிரகாரம் தேவனை சார்ந்தவர்களாக வாழ்ந்தாங்க, அன்புள்ளவர்களாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, கிறிஸ்துவின் பொறுமையோடு அவர்கள் வாழ்ந்திருந்தாங்க. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை இதிலிருந்து துவக்குவோம். இந்த பொறுமையினால் துவக்குவோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். Thank you to all. God bless you.